Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் அரசியல் சூழல், விழுப்புரம், திண்டிவனம் உட்பட தமிழ்நாட்டினுடைய வடபகுதி வன்னிய வாக்குகளை குறிவைத்து திமுக இடஒதுக்கீடு போராட்டத்தில் இறந்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுவதாக அறிவித்திருக்கிறது திமுக. இதில் ramadoss அவர்கள் கலந்து கொள்வார் என்கின்ற அறிவிப்பை ponmudi அவர்கள் அறிவித்தார். அறிவித்தவுடன் ramadoss தரப்பிலிருந்து நான் கலந்து கொள்ளுகிற அந்த இருபத்தி ஒரு தியாகிகளுடைய ம மணிமண்டபத்தில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு இரு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை முதலமைச்சர் அறிவிப்பதாக இருந்தால் நான் கலந்து கொள்கிறேன், இல்லை என்றால் நான் கலந்து கொள்ள மாட்டேன், மறு அறிவிப்பை தெரிவித்து விட்டார். இந்த அறிவுக்கு பின்னால் அறிவிப்புக்கு பின்னால் அதிமுக உள்ளதா என்கின்ற சந்தேகம் நிறைய பார்வையாளர்களுக்கு வந்திருக்கிறது. உண்மையாகவே பார்வையாளர்களுக்கு வருவதில் அதிலும் நியாயம் இருக்கிறது. காரணம் என்ன என்னவென்றால், ramadoss அவர்கள் பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அந்த கூட்டணி நீங்கள் தொடர ஆரம்பித்திருக்கிறது. இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலையை திமுக செய்ய ஆரம்பித்திருக்கிறது. காரணம், சிறுத்தை திமுக உறவில் மீண்டும் மீண்டும் விரிசல், மீண்டும் மீண்டும் கூட்டணி, மீண்டும் மீண்டும் அறிவிப்பு, இரண்டு மணிக்கு அறிவிப்பு, அர்ஜுன் ரெட்டியை கண்டித்து வையுங்கள், இப்படி தொடர்ந்து சிறுத்தைக்கு அழுத்தம். இதற்கு நடுவில் நாங்களும் அரசியல் செய்கிறோம் என்று அரசியல் தெரியாத ponmudi ராமதாசருடைய அனுமதியை கேட்காமல், ராமதாஸிடம் அனுமதி பெறாமல், ராமதாஸை சந்திக்காமல், ராமதா அன்புமணியை இதை தொடர்பு கொள்ளாமல் அறிவிப்பு வெளியிட்டு விட்டார். வெளியிட்டு விட்ட பிறகு திமுக மேடையில் ராமதாசா, தியாகிகள் இருபத்தி ஒரு தியாகிகள் மணிமண்டப நிகழ்ச்சியில் ராமதாசா, அன்புமணியா, பாமக கூட்டணியா, அப்போ அதிமுக கூட்டணி என்ன ஆனது? இப்படி பல அரசியல் விவாதங்களை கிளப்பிவிட்டது. இப்படி பல அரசியல் விவாதங்களை கிளப்பிவிட்ட பிறகு எடப்பாடி அவர்கள், நான் உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணி என்று நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிவர்த்தனைகளெல்லாம் செய்துவிட்டேனே, செய்துவிட்ட பிறகும் மீண்டும் நீங்கள் பிஜேபியோடு இணைந்து விட்டீர்கள். இந்தூர் மெடிக்கல் கல்லூரி முறைகேடாக வழங்கிய வழக்கு தலைக்கு மேல் தொங்குகிற கத்தியாக இருக்கிறது. என்னுடைய மகனை நான் திகார் ஜெயிலில் பார்க்க விரும்பவில்லை என்று பாஜக கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பாஜக கூட்டணியை அதிமுக சகித்து கொண்டது. அதன் பிறகு நாங்கள் கொடுத்த பட்டா பத்திரங்கள் பரிவர்த்தனைகள் இதையெல்லாம் திருப்பி கொடுங்கள் என்று சி வி சண்முகம் தொடர்ந்து விஸ்வகர்மா அறக்கட்டளைக்கு அலைந்து திரிகிறார். சி வி சண்முகம் இல்லை இல்லை, அந்த விஸ்வகர்மா அறக்கட்டளை உங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் உங்களோடு தான் கூட்டு, அதை நான் முடிவு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அதை அதன்படி சி வி சண்முகம் எடப்பாடியிடம் இந்த தகவலை சொல்லுகிறார். இந்த அதிமுகவோடு கூட்டணி உறுதி செய்ததை தெரிந்து கொண்ட அன்புமணி அவர்கள் தந்தைக்கு மகனுக்குமான போர் யுத்தம் எல்லை கடந்து போகிறது. எல்லை கடந்து போன பிறகு எண்பத்தி ஆறு வயது முதியவர் ஐயா டாக்டர் ramadoss அவர்கள் குடும்பத்தினிடம் கோபித்து கொண்டு யாருக்கும் தெரியாமல், செக்யூரிட்டி பாதுகாப்பு படை பட்டாளங்களுக்கு தெரியாமல் ஈசிஆர் இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சனுடைய க ஒரு ஐந்து நட்சத்திர ஓட்டலில் ப பத்து நாள் ஓய்வெடுக்கிறார். குடும்பத்திடம் தொடர்பே இல்லாமல், குடும்பத்தோடு தொடர்பு இல்லாமல் விஸ்வகர்மா அறக்கட்டளையோடு ஓய்வெடுக்கிறார் ஒரு பத்து பதினைந்து நாட்கள். சமாதானம் ஆகிவிட்ட பிறகு மீண்டும் தைலாபுரம் திரும்புகிறார். இப்படியான இந்த அரசியல் சூழலில் தான் ponmudi அர்ஜுன் ரெட்டிக்கும் சிறுத்தைக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பதற்காக ramadoss கலந்து கொள்ளுவார் என்று அறிவித்தார். அதைவிட பெரிய அதிர்ச்சி வைத்தியம் பொன்முடிக்கும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ramadoss அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதிர்ச்சி வைத்தியத்துக்கே அதிர்ச்சி வைத்தியம். பொன்முடியை முதலமைச்சர் அவர்கள் லெஃப்ட் ரைட்டில் போட்டு வாங்கு வாங்கன்னு வாங்கி இப்போ நிலைமை என்ன ஆகிவிட்டது என்றால் பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு ரிசர்வேஷனில் அறிவிப்பதாக இருந்தால் நான் வருகிறேன், இல்லை என்றால் நான் வர முடியாது. நீங்களெல்லாம் வன்னியர்களுக்கு எதிரிகள். வன்னியர் வாக்கு வங்கியை வைத்து அரசியல் நடத்துகிற இந்த மலிவான அரசியல் ஏறக்குறைய ஆண்டு பல ஆண்டு ஆகிவிட்டது. எத்தனை ஆண்டு ஆயிடுச்சு? ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம். எல்லாரும் அந்த தியாகிகளை ஏமாற்றுகிறார்கள், வாக்கு வங்கியாக மட்டுமே மாற்றுகிறார்கள்.
பத்து புள்ளி அஞ்சு இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு திமுகவுக்கு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. தமிழர்களே சிந்தியுங்கள். நான் சாதி வாரியாக நான் தமிழர்களை பிரிப்பதில்லை. தமிழர்களே சிந்தியுங்கள். அந்த இருபத்தி ஒரு தியாகிகளை தமிழ்நாட்டினுடைய வடபகுதி தமிழர்களே முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் கழித்து அவர்களுக்கு திமுகவுக்கு தியாகிகளாக தெரிகிறது. இதன் விளைவு ponmudi ராமதாஸை அழைக்கிறார், ramadoss வர மறுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீங்கள் எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினேழு ஒரு வார காலம் இடஒதுக்கீட்டுக்காக தொடர் சாலை மறியல், இந்த துப்பாக்கி சூ சூடு நடந்தது. துப்பாக்கி சூட்டில் தான் தியாகிகள் அன்று மரணித்து போனார்கள். இது ஏறக்குறைய எண்பது டு எண்பத்தி ஏழு ஏழு ஆண்டு கால போராட்டத்தினுடைய இறுதி வடிவம்தான் இந்த இருபத்தி ஒரு தியாகிகள், மொத்தம் இருபத்தி அஞ்சு பேர். இவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு மணிமக மணி மண்டபம் கட்டவில்லை. இருபத்தி ஐந்து குடும்பத்திலிருந்து இருபத்தி ஐந்து அரசு உயர் அதிகாரிகள் உருவாக்கி இருக்க வேண்டும். ஐயா ramadoss உருவாக்கினார்னா உருவாக்கலை. ஆ இப்போ யாரை உருவாக்கினார்? மூர்த்திகளை உருவாக்கி இருக்கார். பல டாக்டர் தமிழரசனை எழுநூற்றி ஐம்பது ஏக்கரா ஏற்காடில் எஸ்டேட் உருவாக்கி இருக்கிறார். அதை திருப்பி எழுதி வாங்கி கொள்கிறார்கள். கர்நாடகாவில் எஸ்டேட்டு, ஏற்காடில் எஸ்டேட்டு, பல லட்சம் கோடிகள் சொத்து மதிப்பு. கருணாநிதிக்கு இணையான தமிழர் தலைவர்கள் சொத்து மதிப்பு உள்ள ஐய தலைவராக நீங்கள் ramadoss குடும்பம் மாறிவிட்டது. அப்போ வன்னியர்கள் அந்நியர்களாகி போனார்கள். வன்னியர்களும் ராமதாஸை விட்டு விஜயகாந்திட்ட போ போய்விட்டார்கள். இப்படியான அரசியல் தான் தமிழக அரசியல். தமிழக அரசியல் இப்பொழுது அர்ஜுன் ரெட்டி சிறுத்தைகள் திமுகவுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுப்பதற்கான அரசியல் நகர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் நகர்வில் தான் பல அதிர்ச்சிகள் நடக்கிறது. ரஜினியை சீமான் சந்திக்கிறார். தமிழ் தேசியத்தை ரஜினி வீட்டு கொல்லைப்புறத்தில் தேடுகிறார். அங்கேயும் கிடைக்கவில்லை. சங்கிக்காக சக நண்பர் என்று சொல்லுகிறார். திராவிட இயக்கம் எப்படி வீழ்த்தப்பட வேண்டதோ அதே அளவு சீமானுடைய தமிழ் தேசியமும் வீழ்த்தப்பட வேண்டும். போலி தமிழ் தேசியம்.
துணை நடிகை பெங்களூரில் தந்தை யார் என்று கருவை கலைக்கிற பொழுது தந்தைக்கு பெயர் சீமான் என்று பதிவு செய்யப்பட்டு அந்த துணை நடிகைக்கு இப்பொழுது பல கோடிக்கு வீடு வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. இதுதான் தமிழ் தேசியம். திருச்சி அருகில் பெரம்பலூரில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவருடைய மனைவிக்கு தமிழ் தேசியம் வளர்கிறது வயிற்றில். சீமானுடைய தமிழ் தேசியம் வயிற்றில் வளர்கிறது. இதுதான் தமிழ் தேசியமா? சீமானோட கட்சி மாவட்ட செயலர் அத்தனை பேரும் கூண்டோடு ராஜினாமா, கூண்டோடு ராஜினாமா. ஒரு சக ஒன்றிய நகர மாவட்ட செயலாளர்களை தன்னுடைய கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த சினிமா கழிசலை கழிசடைகளிலிருந்து என்றைக்கு அரசியலை பிரித்தெடுக்கிறோமோ அன்றுதான் தமிழ் தேசியம் வளரும். ஈழத்தில் இத்தனை பெரிய தியாகிகளை நாம் இழந்து தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு கருத்து உருவாக்கம் உருவாக்குவதற்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கிறது. திராவிட இயக்கங்களிலிருந்து, நீதி கட்சிகளிலிருந்து தமிழ் தேசியத்தை உருவாக்குவதற்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஈழத்தில் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் இளைஞர்களையும் ஐந்து லட்சம் மக்களையும் பலி கொடுத்த பிறகுதான் தமிழனுக்கு தமிழ் தேசியம் என்றால் என்ன, ஒழிக்கப்பட வேண்டியது திராவிட இயக்கங்கள், அழிக்கப்பட வேண்டியது திராவிட இயக்கங்கள், வேரிலே அமிலத்தை ஊற்றி நுண்கிருமிகளை கூட அழிக்க வேண்டிய இயக்கம்தான் திராவிட இயக்கங்கள். தந்தை பெரியாரே வாழ்ந்த காலத்திலே திராவிட இயக்கங்கள் அழிக்கப்பட்டது. மோசடிக்காரர் அண்ணா ஐம்பது லட்சம் கருப்பு சட்டைகளை கலட்டி கோடம்பாக்கத்தில் விட்டு விட்டு போய்விட்டார். முதலமைச்சர்களே கோடம்பாக்கத்தில் இருந்துதான் வருகிறார்கள் முதலமைச்சர் நாற்காலிக்கு. இதில் இந்த திராவிட இயக்கம் கடைசி கட்டமாக இன்னொரு திராய திரைப்பட கழிசடையான சீமானை கண்டுபிடிக்கிறது தமிழ் தேசியமும். தமிழ் தேசியம் ஒரு உயர்ந்த உன்னதமான கொள்கை. அந்த உன்னதமான கொள்கை தமிழ்நாட்டில் சாதி அரசியலாக, மத அரசியலாக, அண்ணாமலை ஒரு அரசியல்வாதியாக ஏறக்குறைய ஐந்தாண்டு காலம் திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தால் திராவிடம் அஞ்சி நடுங்கியது. ஒரு சாதாரண ஒரு காவல்துறை அதிகாரியிடம் எட்டு கோடி பேர் உலக நா உலக மக்கள் தொகையில் பத்து கோடி பேர் கொண்ட ஒரு தமிழ் தேசியம் ஒரு கோடம்பாக்கம் கழிசடை சீமானிடம் போய் மாட்டிக்கொண்டு விட்டது. எந்த காலத்திலும் இனிமேல் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு எந்த இளைஞனும் புறப்பட முடியாதபடி நீங்கள் தமிழ் தேசியத்தை அழித்து முடித்த பெருமை சீமானுக்கு சேரும். எப்படி திராவிட இயக்கங்களை கருணாநிதி அழித்து முடித்தாரோ, திராவிட இயக்கத்தை அண்ணாதுரை எப்படி தமிழர்களிடமிருந்து பிரித்தெடுத்தாரோ, திராவிடம் என்றாலே கேவலமான ஒரு அரசியல் சர்ச்சை.
முல்லை பெரியார், காவிரி, ஈழத்தமிழர் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள். எமர்ஜென்சி காலத்தில் எடுத்துக்கொண்டு போகப்பட்ட மாநில கல்வி கொள்கை, மாநிலத்திலும் இருந்த கல்வி பட்டியல் மத்திய அரசில் இருக்கிறது. தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் உணர்வாளர்களை பள்ளிக்கூடத்திலேயே வெளியேற்ற இயக்க திராவிட இயக்கம். ஆர்எஸ்எஸ் விரும்புகிறது, திராவிடம் செய்து முடித்தது. இன்று இருபத்தி ஒரு வன்னியர்கள் தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுவதில் ராமதாசுக்கும் திமுகவுக்கும் போட்டி. இந்த போட்டி மலிவான அரசியலுக்கான போட்டியை தவிர இறந்து போன குடும்பங்கள் இன்று வரை அவர்களை சீந்துவதற்கு ஆள் இல்லை. சிஎன்ஆர் ராமமூர்த்தி அவர்களை அனுசரணையோடு அவர்களை அந்த குடும்பங்களுக்கு முடிந்தவரை உதவி செய்கிறார் என்ற செய்திகள் வருகிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் கூடிய வெங்கடேசன் இரண்டு பேரும் தன்னுடைய உ உழைப்பின் பலனாக வன்னியர் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பின் மூலம் சிஎன்ஆர் தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய குடும்ப உழைப்பை அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்பட வேண்டும், அது அந்த மக்கள் அனாதைகளாக நிற்கிறார்கள் என்ற உணர்வில் சிஎன்ஆர் வெங்கடேசன் ரெண்டு பேரும் அந்த மக்களுக்கு முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஐந்து தியாகிகளை திமுகவும் பாமகவும் வைத்து அரசியல் செய்கிறது. வன்னிய சமூகம் மக்கள் விழிப்படைய வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தேவையாக இருக்கிறது. சிறுத்தையை கட்டுப்படுத்துவதற்காக வன்னிய அரசியல் திமுகவுக்கு தேவைப்படுகிறது, பொன்முடிக்கு தேவைப்படுகிறது. அர்ஜுன் ரெட்டியை அர்ஜுன் ரெட்டி ஐந்து கோடி ஐந்து லட்சம் கோடி இருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரர் வீட்டு மருமகன். இந்த பக்கம் சபரீசன், இவர் ஒரு ஐந்து லட்சம் கோடி வைத்திருக்கக்கூடிய ஒரு வீட்டு மருமகன். இரண்டு பேருக்குமான சண்டை அரசியல் சண்டையாக மாறுகிறது. இவர் சிறுத்தையை கையில் எடுக்கிறார், அவர் திமுகவை கையில் எடுக்கிறார். இவர் சிறுத்தை விஜயோடு போக போகிறது என்ற நிலை வருகிற பொழுது திமுக பாமக அரசியலை கையில் எடுக்கிறது. ஆக இரண்டு அரசியல் தெரியாத ப கோடிகளை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய இந்த இளைஞர்கள் தமிழ்நாட்டு அரசியலை, தமிழ்நாட்டினுடைய தியாகத்தை, அந்த இருபத்தி ஐந்து தியாகிகள் துப்பாக்கி சூட்டில் தன்னுடைய தேக்குமர தேகத்தை துப்பாக்கி குண்டுக்கு பலியாக்கிய அந்த வீரத்தை இவர்களெல்லாம் மலிவான அரசியல். கள்ளலாற்றி மாற்றின் ஒரு பக்கம், கல்வியை விற்று பல லட்சம் பல ஆயிரம் கோடியை சேர்த்த ponmudi ஒரு பக்கம், இந்த பக்கம் திமுக. இவர்களெல்லாம் தியாகத்தையும் மனித உயிரையும் மிக துச்சமென நினைத்து மலிவான அரசியலுக்கு பயன்படுத்துகிறதை இந்த மக்கள் விழிப்போடு இருந்து முறியடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். மீண்டும் இது போன்ற சந்தர்ப்பத்திலே மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.